இது ஒன்றரை பரப்பு இருக்கும் அவ்வளவு. அவளை விட்டு கொண்டு வந்து ரோட்டால போவ காவாலி பேர் இருக்குது, உட்சத்துக்கு உதவாத வீட்டுக்கு உதவாத காவாலி பேர்கள். அவன் நின்றுட்டு ஒரு மாதிரி அந்த இடுப்பு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. சும்மா பேர் ரெண்டா ஒரு பேர் தான் உடனே சுளுக்கு பக்கம் நிற்கும் காணும்.
அண்ணே ஒரு சித்த ஆயுர்வேத முறைப்படி கண்டுபிடிச்ச வைத்தியம் போல என்ன அண்ணே அது போச்சு. தாதப்பன் கஷ்டப்பட்டு புள்ளிகளும் வளர்ந்து கிடந்து படிச்சு கிடிச்சு நாலு உத்தியோகத்துல போனாலும் கடை கஷ்ட நஷ்டங்கள் தீருமென்று சொல்லி அதுகளை இன்னும் எல்லாம் செய்து படிப்பிக்குதுகள். அது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போதும்.
பள்ளிக்கூடத்துக்கு போகாம இந்த ராஜா ஒரு பிள்ளைக்கண்ண முன்னூறு நானூறு ரூபாய் வேணும் குறைஞ்சது.
என்னதுக்கு சுடலேக்கன போகும்
புத்தகம் கொப்பி பெஞ்சில் கத்திரிக்கோல்
அண்ணே அது வாங்கி கொடுக்கறத விட்டு சும்மா வீட்டுல வச்சிருக்க அது பள்ளிக்கூடத்துக்கு போகுது. கையிலே கொப்பி கொண்டு கணக்கெழுத போறவள் போல், கையிலே கொப்பி கொண்டு கணக்கெழுத போறவள் போல் வெளிக்கிளம்பி விட்டாளடி செல்ல கண்ணு. இந்த விந்தையத்தான் கேள நடி தங்க கண்ணு, இந்த விந்தையத்தான் கேள நடி தங்க கண்ணு. பட்டணம் தான் போன உடல் பல தரமும் சுற்றுகிறாள், பட்டணம் தான் போன உடல் பல தரமும் சுற்றுகிறாள். வேலை வெட்டி இல்லையோடி செல்ல கண்ணு, அவளுக்கு வெக்கமானம் இல்லையோடி தங்க கண்ணு.
வெக்கம் மானம் தோஷம் அது எங்க ஹேங் கிடக்கு, எங்க இருக்குன்னு கேட்டேன். அந்த நாளை பொம்பளைகளுக்கு நான்கு விசேஷ குணங்கள்: அச்சம், மடன், நாணம், பேட்பண்டு நான்கு விசேஷ குணங்கள். அது நம்ம பறந்து விட்டுது.
ஏன் காண்டாவன காத்துக்கோ
அச்சத்து பாலாம மச்சம் குத்துவனா,
அதுதான் இப்ப பியூட்டி ஸ்பாட் சொல்றது.
அப்படி ஒரு முறை இருக்கு. அச்சம் மடம், மடம் என்ற அச்சம் மடம் நாணம், நாணம் என்று சொல்லப்ப காணம்.
காலாத அந்த மழையர் காத்துல அடிச்சது காணையில.
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு அது எல்லாருக்கும் புரைப்பா போச்சு காணோம்.
பின்ன கடத்தெருவில் நின்று கொண்டு கண்டவள் மேல் மையல் கொண்டு பின் தொடர்ந்து செல்கிறாளே செல்ல கண்ணு. இவள் கண் கலங்கி நிற்பதேனோ தங்க கண்ணு, இவள் கண் கலங்கி நிற்பதேனோ தங்க கண்ணு.
அது பின்தொடர்ந்து செல்றானே எலக்ட்ரிக் ஷாக், கரண்ட் இழுக்கிறது.
ஒரு பொம்பளை பிள்ளை மாம்பளை பிள்ளை அங்க இங்க பார்த்தா அது எலக்ட்ரிக் ஷாக். உனக்கு நெறி மூளை வேலை செய்யுது.
என்ன அண்ணன் களத்தெருவில் நின்று கொண்டு கண்டவன் மேல் மையல் கொண்டு பின் தொடர்ந்து செல்கிறாளே செல்ல கண்ணு, இவள் கண் கலங்கி நிற்பதேனோ தங்க கண்ணு.
உன்னோட சேர்ந்து எனக்கும் வந்தது. அண்ணா சொல்றான் நீ கோயாத அண்ணன். இப்ப சீதன கொடுமை கூட பண்ண சீதன மக்கச்சக்கம் காவாலவே அப்படி போட்டும் காணும்.
அதுல
ஏழை பொம்பளைக்கு இப்ப காலமே இல்லை காணும்.
ஆ
நான் அவன் கேட்கிறான் அதன் கேட்கிறான் இந்த பயல்கள் செய்கிற வேலை.
அப்படி போய் ஒழுங்கா இருந்தாலும் பரவாயில்லை என்ன, கடைசியில் என்ன தெரியும் என்ன, வாழ்வு மோகட்டு போச்சு பல குறைக்க நாளுமாச்சு, வாழ்வு மோகட்டு போச்சு பல குறைக்க நாளுமாச்சு, கோட்டடிக்கு போகிறாளே செல்ல கண்ணே, அவளின் கோத்திரத்தை கேட்கிறானே தங்க கண்ணே.
அப்ப ஆ ஐயோ அப்ப அவ பிள்ளையா நடந்து கோட்டடிக்கு போய் அப்ப புறக்குறாஜி மாதிரி இருக்க மாட்டான்.
அண்ணே ராஜிக்குள்ள பொல்லாத ராஜி உறக்கு ராஜி, காத்துக்குள்ள பொல்லாத காத்து அப்பு காத்து,
நான் என்ன சொன்னேன், இந்த ராஜியில சிம்ம ராஜி கடகராஜி கன்னி ராஜி என்று ராஜி இருக்கு. அதை விட பொல்லாத காத்து ஒண்ணு.
அதெல்லாம் தலையெழுத்த மாத்திர ராஜி அண்ணன்.
ஆ இந்த காத்துக்குள்ள வாடை காத்து கொண்ட காத்து இந்த காத்தோட விட இந்த காத்து பொல்லாத ஒண்ணு.
பொல்லாத அப்பு காத்து பொல்லாத காத்து அண்ணன் உனக்கு தெரியாது.
நீ சொல்லத்தானே எனக்கு தெரியும்.
அது போச்சு அண்ணன். அந்த காலத்துல அச்சம் பயப்பு மடம நாணம் என்று சொல்லி இருந்தது.
ஆ
அந்த காலத்துல பத்தாவுக்கு ஏற்ற பதிவிரதை உண்டானால் இத்தாலும் கூடி வாழலாம், சற்றேனும் ஏறுமாறாக இருப்படையாமாக கூசாமல் சன்னியாசம் கொண்டு இருந்தது.
ஆ ஆ ஆ பின்ன
இப்ப அப்படி இல்லை. பத்தாவுக்கேற்ற பச்சை அரிசி உண்டானால் செத்தாலும் உத வைக்கலாம், சற்றேனும் ஏறுமாறாக வரியுடன் வெறுவரே யாமாகில் கூசாமல் உலைய உடைப்போ என்று இப்ப மாதர்குல மாணிக்கங்கள் சொல்லுது.
ஆ ஆஹா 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 ஓஹோ ஐயோ இது பொன்மொழி. அப்ப மேடையில அடிச்சு பேசுது.
ஓ பகிரங்கமாப்பு முந்தித்தான நீருயர நெல்லுயரும் நெல்லுயர வரம்புயரும் வரம்புயர கோனுயரும் கோனுயர குடியேறும் சொல்லியிருந்தது.
ஓ ஆ
இந்த காலத்துல அப்படி இல்லை. வேலி உயர சைக்கிள் சீட்டு உயரும், சைக்கிள் சீட்டு உயர பொடிகள் இந்த சிலை உயரும் மாத்தி விட்டுட்டாங்கள் அண்ணா.
ஓடே ஓ ஆ ஆ
அது முடிஞ்சது. ஐயோ நான் என்ன என்ன சொல்ல அண்ணன் சொன்னா போல ஞாபகப்படுத்தி போட்டார்.
ஆ
எது தெரியுமோ எது சொல்லுவாப்ப எது சொல்லுவாப்ப ஞாபகப்படுத்து.
ஆ தெரியும் தெரியும், நான் அப்புறம் சொல்றேன். அதான் நீ படிச்சாலும் கதைச்சாலும் பாடினாலும் பேசினாலும் இந்த எங்கட சிங்கிளியர் ரெக்கார்டிங் ஸ்டுடியோ மறக்க மாட்டேன்.
உனக்கு தான் அடிக்கடி நான் ஞாபகம். ஏனென்றால் அங்க கண்டிப்பா கதிராமம் போனவன் உச்சி மேல போன மாதிரி என்ன யாழ்ப்பாணம் வந்தவன் அந்த இடத்துக்கு போய்தான் கண்டிப்பா பெறவன்.
ஆ வரேன். ஆ ஆ
அது ஏன் கேட்கிறான்?
ஆ
தச்சலா இப்படி ஒன்று நடந்தோன்னா புள்ளவே அப்படி புறக்கராஜ் மேலிட்ட போற அளவு வயதி வந்த உடனே தாயதப்பன் என்ன சொல்லும், என்னடி அப்படியோ அப்படியோ அது ஓடி போய் என்ன செய்யும் தெரியுமே?
ஆ ஆ ஆ ஆ
பஞ்சிய பார்க்காம நீங்கள் இப்படி எல்லாம் பேசுவீர்கள் தெரிஞ்சா நாம போச்சு. விழுந்து போச்சு.
அது விழுகிறாண்டு நீ ஏன் என்ன விழுகிற? ஒழும் பண்ண ஒழும் பண்ண
இல்ல கதை போற போகத்தில் என்ன நானும் ஒருக்கா வாய்க்காலுக்கு விழுந்தோம். அண்ணன் விழுந்த உடனே தகப்பன் நேரம் தெரியுமே, ஐயோ
விழுந்த உடனே விழுந்தோட முடிஞ்சிருக்குமே.
ஐயோ நான் சத திண்டு உனக்கு முள்ளு நான் முள்ளு திண்டு உனக்கு சத திண்டு வளர்த்த நான் நீ படிச்சு பட்டம் பெற்று பேரோடும் புகழோடும் இருப்ப என்றெல்லாம் நினைச்சுதான் நீ எல்லாம் பிடிச்சி தான் கனவுல நினைக்கல.
அப்ப பின்ன என்ன நடக்கும்?
இந்த வார்த்தை சொல்ற நடக்கிற என்ன மாதிரி என்ன ஆட்சி உனக்கு தாலி செய்ததால் என்ன தேடிய ஆட்சியட உனக்கு தகுதி இல்லை ஆட்சி என்றாலோ.
ஐயோ, நீ காண வேண்டிய நேரத்தில் காட்சிகளை காணாமல் போட்டியோ.
என் ஆட்சி உனக்கு குறை தந்த வியாபாரி என்ன தேடிய ஆட்சியட உனக்கு குறைந்தவிட ஆட்சி சொன்னாலோ.
காகம் பறக்கவில்லை, எங்களுக்கு கண்டவர்கள் சொல்லவில்லை உன்னிலையா.
அண்ணன் நீ அழுகாதே
என்ன நீ அழுகாத மூக்கு சளி என்ன மூஞ்சலை பெற்ற.
அண்ணன் இப்படியே சொன்னோன்னா தகப்பன் என்ன செய்வார் தெரியும்? ரோட்டால என்ன என்ன தம்பி என்னோடு ஒன்றும் கதைக்காத, அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் என்னென்ன கமக்கட்டுல அதே கேப்ப கவலையை தீர்க்கும் சஞ்சீவி என்றுட்டு ஒரு போத்தில் வெள்ளச்சாராயம் கொண்டு வருவேன்.
இந்த கவலைக்காக
ஓ வந்தோடனே அடிப்பார் ஒவ்வொரு கிளாசி ஞானம் பேந்திடும்.
பேருந்திடம்
ஞானம் பேர முன்னம் இந்த போத்தில் எடுக்க முன்னம் புள்ள ஒடிகளை திருத்தி வச்சிருந்தா இந்த போத்தில் செலவில்லையே, உயிர் செலவில்லையே.
அது தாதப்பன் மேலுக்கு கவனிச்சு திருத்தவனம் காணும். அதுல போற போக்குல விடப்படாது.
என்னத்தை கவனிக்கிறது என்னத்தை கவனிக்கிறது, எப்படித்தான் கவனிச்சாலும் எப்படியும் ஒரு இது நடக்கத்தான் செய்யுது. அவர் என்ன செய்வார்? அண்ணன் இந்த மருதமலை மாமணியே இந்த மதுரை சோமு பாடுன பாட்டுனா பாடமே என்ன?
எனக்கு பாடமோ நான் பாடம் பண்ணி கரைச்சி குடிச்சிருக்கோம் காணும்.
ஆ
நான் பாடினா மதுரை ஜோதம் சிரிக்கும்.
நீ பாடுன வாப்பு இருக்கா? அப்பா நானா
மருதமலை மாமணியே முருகையா.
என்ன வேண்டி கொண்டு போன கிடாம அந்த கேட்டுட்டாலும் ஏழு எட்டு மாதத்துக்கு தண்ணியும் குடிக்காது பாடினார். அப்படி இல்லைன்னா அந்த மருதமலை மாமணியை முருகையாடு தான் அந்த பாடினார். இவர் அந்த போத்துல கமக்கட்டுக்க வச்ச உடனே கொஞ்சம் நேத்தால ஞானம் பேர்ந்தா என்னண்டு பாடுவார் தெரியுமே என்ன
என்னண்டு பாடுவர்? ம் பாட்டு
அந்த பாட்டு என்ன தெரியும்? தேடி பருகின்றதம் எந்த ரசம்,
அது மல்லி ரசம்.
ஈழமணி நாட்டினிலே மலிந்த ரசம் எந்த ரசம்,
அது எந்த ரசமோ?
தெங்கு பொருள் மீதினிலே தேங்கி நிற்கும் தென்னரசம்.
அது அந்த ரசம்.
மதுவே
அப்பனே
மதுரமொழி பேச வைக்கும் மதுரசமே, மதுரமொழி பேத வைக்கும் மதுரதமே, மாதுளம் தன்னை தேடும் கனிரதமே, மதுரமொழி பேத வைக்கும் மதுரதமே.
ஆ நல்ல வேலை செய்யுது.
அண்ணே, கனகம் வருவது உலகம் சுழர்வதும், கனகம் வருவது உலகம் சுழர்வதும் எல்லாம் உனது மந்திர தந்திரமே, மதுரமொழி பேச வைக்கும் மதுரசமே.
ஆ அடே சரியான வேலை செய்யுது. ஆ பின்ன
அதோட விடுவது, அதோட விடுறாரு, விட மாட்டாரு.
வேற
என்ன என்ன இதழை எரித்தேனி ஆயுளை குறைத்தாலும், இதழை எரித்தேனி ஆயுளை குறைத்தாலும் அவளுடன் பருகும் கலிரசமே,
ஆ ஆ சரியான கெட்ட வேலை செய்யுது.
மதுரமொழி பேச வைக்கும் மதுரசமே.
ஆ ஆ
அதோட சும்மா விடுமே அண்ணே. அதுக்கு புறம் என்ன நிலைமை என்று வேற என்ன.
ஆ.
காக்கை குணம் கொடுத்து கொக்குரூபம் தந்து, காக்கை குணம் கொடுத்து கொக்குரூபம் தந்து கிளிமொழி பேச கவி ஆக்கிய பின்னே.